அடிப்படை உரிமைக்காக போராடுவோம். வேண்டும் வேண்டும், சாலை வசதி வேண்டும், வேண்டும் வேண்டும், மின்சார வசதி வேண்டும்.
நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் பழங்குடியினர் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கின்றனர். இங்குள்ள கிராமங்களில் அடிப்படை வசதிகள் என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது. மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகள் மலை கிராமங்களை தொடர்ந்து புறக்கணித்து வருவதால் மக்கள் யாரிடம் சென்று தங்கள் குறைகளை கூறுவது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெல்லியாளம் நகராட்சியின் பதிமூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட தேவாலா அருகே பிலாமூலா, பணிக்கர் மூலா, புஞ்சமூலா பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் வசிக்கின்றனர். இவர்கள் தேவாலா பஜார் பகுதியில் இருந்து தங்கள் கிராமங்களுக்கு செல்ல வனவிலங்குகள் வந்து செல்லும் பாதையில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்ல வேண்டிய அபாயம் உள்ளது. இதில் பகுதி தூரம் சாலை சீரமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதுவரை மட்டுமே ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் வாடகைக்கு வரும். அதற்கு பிறகு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் நடந்தேதான் செல்ல வேண்டும். இப்பகுதி காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. சிறுத்தை, யானை போன்ற வன விலங்குகள் காலை மற்றும் மாலை நேரங்களில் உலாவுகின்றன. இதனால் இவ்வழியாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் வெளியிடங்களுக்கு வேலைக்கு சென்று திரும்பும் தொழிலாளர்களும் திக் திக் பயத்துடன் சாலையை கடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது இப்படி என்றால் மின்வசதி இல்லாமல் வீடுகளில் மண்ணெண்ணெய் விளக்குகளை பயன்படுத்தி வருகின்றனர். இதில் படிக்கும் மாணவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. முதியோர் மற்றும் நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் மற்றும் சுவாச கோளாறு ஏற்பட்டு புகையால் பல்வேறு நோய்களுக்கும் ஆளாகி வருகின்றனர்.
எங்களுக்கு பக்கத்தில் வந்து பணிக்கர் மூலை, பெலா மூலைன்னு ரெண்டு பகுதி இருக்குது. அது ஃபுல்லாமே வனப்பகுதின்னு சொல்கிறாங்க. கடந்த நாற்பத்தி அறுபது வருஷமாக இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டிருக்காங்க. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் அவங்க பண்ணி கொடுக்க கிடையாது. சாலை வசதியோ, மின்சார வசதியோ, குடிநீர் வசதியோ எந்த ஒரு அடிப்படை வசதியும் பண்ணி தரதில்லை. ஆனால் மாதம் மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆனால் நெல்லியாள நகராட்சியிலேருந்து வரி மட்டும் வாங்க வந்துடுறாங்க. தண்ணி வரியா இருக்கட்டும், எந்த வரியா இருந்தாலும் வரி மட்டும் வாங்க வந்துடுறாங்க. வரி கட்டலைன்னா அதுக்கு ஃபைன் வேற போடுறாங்க. அப்ப நாங்க எந்த அடிப்படையில வந்து நாங்க இங்க வசிக்க முடியும்? நாங்களும் ஒரு குடிமக்கள் தான்.
இது தவிர குடிநீர் இல்லாமல் சிரமப்பட்டும் வருகின்றனர். எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தர நெல்லியாளம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகள் முன்வரவில்லை. ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி என திராவிட கட்சிகள் தங்களது கிராமங்களை புறக்கணித்து வருவதாக குற்றம் சுமத்துகின்றனர். எனவே கிராம மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் வீடுகளில் கருப்பு கொடிகளை கட்டி தங்கள் கிராமத்திற்கு ஓட்டு கேட்டு எந்த அரசியல்வாதிகளும் வரக்கூடாது என்று அறிவித்து கிராம நுழைவாயில் பகுதியில் எச்சரிக்கை பேனர் வைத்துள்ளனர்.
பிலாமூலை, புஞ்சமூலை, படிக்கர் மூலை, வாழைமூலை நாலு கிராமங்கள் இருக்கு. இந்த நாலு கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கு அதிகமான மக்கள்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியுமே இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி எங்களுக்கு செய்து கொடுக்கல. அதாவது சாலை வசதி, முறையான சாலை வசதி இல்லை, மின்சார வசதி கிடையாது, குடிநீர் இணைப்பு கிடையாது, எந்த ஒரு குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடிய பள்ளி வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. அதாவது மக்கள் வந்து அடிமைத்தனமாக வாழ்கிற மாதிரி தான், ஒரு கொத்தடிமைகள் மாதிரி தான் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு மேலே இப்படி வாழ முடியாது. அதனால எங்களுக்கு இனி இந்த அடிப்படை வசதிகள் எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுத்தால் மட்டுமே இங்க இருக்க அத்தனை மக்களுமே வாக்களிப்போம் என்று உறுதியாக கூறுகிறோம். அடிப்படை உரிமைக்காக போராடுவோம். வேண்டும் வேண்டும் சாலை வசதி வேண்டும், வேண்டும் வேண்டும் மின்சார வசதி வேண்டும். அடிப்படை வசதிக்காக போராடுகிறோம்.